ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு காகத்தை பற்றின ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஸ்டோரி தான். வாங்க கதைக்குள்ளே போகலாம். பூஞ்சோலைங்கிற ஒரு கிராமத்தில் ஒரு அழகான அடர்த்தியான ஒரு ஆலமரம் ஒன்று இருக்குது. அந்த ஆலமரத்தில் ஒரு காக்காவுடைய குடும்பம் வாழ்ந்துட்டு வருது. ஆண் காகமும் பெட்டை காகமும் இருக்குது. அந்த காகம் வந்து ரொம்பவே சந்தோஷமாக வாழ்ந்துட்டு வராங்க. ஒரு நாள் பெண் காகமும் 3 முட்டைகள் இடுது. அதை பார்த்து தான் ஆண் காகமும் பெண் காகமும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. தனக்கு புதுசாக குட்டிகள் வரப்போகுது, காக்கா குஞ்சுகள் பிறக்க போகுதுன்னு ரொம்பவே ஆசையாக இருக்காங்க. ஆண் காகமும் தன்னோட பெண் காகத்திட்ட சொல்லுது, நம்ம குஞ்சுகளுக்காகவும் உனக்காகவும் நான் போய் இரை எடுத்துகிட்டு வரேன், நீங்கள் இங்கேயே பத்திரமா இருங்கன்னு சொல்லுது. அதுக்கு பெண் காகமும், இல்லை ஏற்கனவே மழை வர மாதிரி இருக்குது, நானும் உங்கள் கூட வரேன், ரெண்டு பேரும் சேர்ந்து போகலான்னு சொல்லுது. இப்படி இந்த ரெண்டு காகமும் பேசிகிட்டு இருக்கதை அந்த மரத்துக்கு அடியில் இருக்க பொந்துலேருந்து கருநாகம் ஒன்று கேட்டுட்ருக்குது. இவங்க ரெண்டு பேரும் பேசுகிறத வச்சு அது உறுதி பண்ணிடுச்சு. சரி, காக்கா கூட்டத்தில் காக்காவுடைய முட்டைகள் இருக்குது, இவங்க ரெண்டு பேரும் இந்த கூட்டை விட்டு போனதுக்கப்புறம் நம்ம அதை போய் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது பார்த்துக்கிட்டே இருக்குது. அந்த ரெண்டு காக்காவும் அங்கேருந்து கிளம்புறதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கு. அந்த ரெண்டு காக்காவும் அங்கேருந்து போனதுக்கப்புறம் அந்த கருநாகமோ காக்காவோட கூட்டில் இருக்க 3 முட்டைகளுமே போய் சாப்பிட்ருது. இது வந்து தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குது. காகமும் முட்டை போட்டு வைக்கிறதும் அதை கருநாகம் அந்த ரெண்டுக்கும் தெரியாமல் வந்து சாப்பிட்றதும் நடந்துகிட்டு இருக்குது. ஒரு நாள் வந்துட்டு காகங்களுக்கு தெரிய வந்துடுது, நம்மளுடைய முட்டைகள் காணாமல் போகிறதுக்கு காரணம் இந்த கருநாகம் தான். இப்படி ஒவ்வொரு தடவை நடக்கிறதையும் காகமும் தன்னோட தலைவிதி இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அதை சகிச்சுட்டு வாழ்கிறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே பெண் காகத்தால் இதை தாங்கிக்க முடியல. ஒவ்வொரு தடவையும் தன்னோட குஞ்சுகளை பறி கொடுக்கறத பார்த்துட்டு அதால் இருக்க முடியல. ரொம்பவே மனம் நொந்து போய் தன்னோட ஆண் காகம் அதுக்கிட்ட போயிட்டு சொல்லுது, நம்ம இந்த மரத்தை விட்டு வேற எங்கேயாவது போயிடலாம், ஒவ்வொரு தடவையும் அந்த கருநாகம் நம்மளோட குஞ்சுகளை சாப்பிட்டுட்டு இருக்குது, என்னால் இதை பார்த்துட்டு இருக்க முடியல, ரொம்பவே கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்பவே மனம் உருகி அழுதுகிட்டே சொல்லுது. அதுக்கு ஆண்காகமும் சொல்லுது, எனக்கும் ரொம்பவே வருத்தமாக இருக்குது, இந்த கருநாகத்துக்கு ஏதாவது ஒரு முடிவு கட்டியே ஆகணும் அப்படிங்குது. அதுக்கு பெண்காகம், நம்மளால் என்ன செய்ய முடியும், நம்ம அந்த அளவுக்கு பலசாலியும் இல்லை, நீ சொல்கிறது சரிதான், நான் அந்த அளவுக்கு பலசாலி இல்லை, ஆனால் நான் புத்திசாலி, தந்திரசாலியான நண்பர்கள் எனக்கு நிறைய பேர் இருக்காங்க, அவங்கக்கிட்ட இந்த விஷயத்த சொன்னால் கண்டிப்பாக இதுக்கு நம்மளுக்கு உதவி கிடைக்கும் இப்படி சொல்லிட்டு ஆண்காகமும் தன்னோட நண்பர்களை சந்திக்க போது, நான் என்னோடய நண்பர்களை பார்த்துட்டு வரேன், நீ அது வரைக்கும் பத்திரமா கூட்டிலே இருன்னு சொல்லிட்டு போகுது. போகிற வழியில் தன்னோட நண்பன் குள்ளநரியை பார்க்குது. ரொம்ப நாள் கழித்து பார்த்தோன்னா குள்ளநரியோ ரொம்பவே சந்தோஷத்தில் தன்னோட நண்பன்ட்ட நல்லா விசாரிக்குது. நல்லா இருக்கியா நண்பா, ரொம்ப நாள் ஆச்சு பார்த்தோன்னு அப்படிங்குது. ஆனால் காகத்தோட முகமும் கொஞ்சம் கூட சிரிப்பே இல்லாமல் ரொம்பவே வாடி போய் ரொம்ப சோகத்தில் இருக்குது. உடனே நரி கேட்குது, என்னாச்சு, ஏன் இவ்வளோ சோகமாக இருக்க அப்படின்னு. காகமும் நடந்த எல்லா விஷயத்தையும் நரிக்கிட்ட தெளிவாக சொல்லுது. இந்த கருநாகத்துக்கு எப்படியாவது முடிவு கட்டணும், ஆனால் எப்படி செய்ய என்ன பண்ணேன்னு எனக்கு தெரியல, கண்டிப்பாக நீ தான் இதுக்கு உதவி செய்யணும். நரியும் சொல்லுது, நான் ஒரு ஆலோசனை சொல்கிறேன், இதே மாதிரி நீ செய்ய, கண்டிப்பாக அந்த கருநாகத்தை நம்மளால் ஒழிச்சு கட்ட முடியும், நீ கவலைப்படாமல் இரு. நரி சொன்ன ஆலோசனை கேட்டுட்டு காகமும் சரின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புது. அங்கேருந்து கிளம்புன காக்காவோ அங்கேருந்து அரசியோட அந்தபுரத்துக்கு பக்கமாக இருக்க ஒரு பெரிய மரத்தில் போய் உக்காந்துருக்கு. வழக்கம் போல் அரசியோ தன்னோட தோழிகளோட அங்கே நீராடுறதுக்காக வராங்க. அப்போது அவங்க வச்சு போட்டிருந்த நகைகள் எல்லாத்தையும் கழட்டி அங்கே பரண் மாதிரி இருக்கிற ஒரு இடத்துல எல்லாத்தையும் வச்சுட்டு குளிக்க போகிறாங்க. இதை அந்த காக்கா பார்த்துட்டே இருக்குது. அந்த பரண் மேலே வச்சுட்டு அங்கேருந்து நகர்றாங்க. அதை பார்த்ததும் காக்கா உடனே வேகமாக பறந்து போய் அந்த அணிகலன்களில் இருக்கிறதுலேயே ரொம்ப விலை உயர்ந்த முத்து மாலையை அது தூக்கிட்டு போகுது. அந்த முத்து மாலை ரொம்ப விலை உயர்ந்தது மட்டும் இல்லாமல் அரசிக்கு ரொம்பவே பிடிச்சதும் கூட. இப்படி காகம் தூக்கிட்டு போகிறத பார்த்ததும் அரசியும் அவங்க கூட இருந்த பணிப்பெண்கள் எல்லாரும் சேர்ந்து ரொம்பவே சத்தம் போட்டு கூச்சலிட்டபடியே அங்கே இருக்க காவலாட்களை கூப்பிட்றாங்க. காவலாளிகளோ கம்பு கல் இதெல்லாத்தையும் எடுத்துகிட்டு அந்த காக்காவை துரத்துறாங்க. இப்படி நம்ம செய்யும்போது அந்த காக்கா பயந்து அந்த முத்து மாலையை கீழே போட்டுருன்னு நினைக்கிறாங்க. ஆனால் அந்த காகமும் கொஞ்சம் கூட நிற்கவே இல்லை. அது தொடர்ந்து பறந்துகிட்டே இருக்குது. இறுதியாக அதோடைய ஆலமரத்துக்கு போய் நிற்குது. ஆலமரத்தில் அந்த காவலாளிகள் வர்றதுக்கு முன்னாடி அங்கே போய் நின்றுட்டு எல்லோரும் வராங்களான்னு திரும்பி பார்க்குது. நிறைய பேர் ஓடி வரதை பார்த்ததும் அந்த காகம் தாங்கிட்ட இருக்க அந்த முத்து மாலையை அந்த கருநாக பொந்தில் போட்டுருது. அது போட்டதை காவலாளிகளும் நல்லாவே பார்த்துட்றாங்க. உடனே என்ன பண்ணுறாங்க, அந்த பொந்துக்குள்ளேருந்து எடுக்க பார்க்குறாங்க. அப்படி பார்க்கும்போது உள்ளேருந்து கருநாகம் ரொம்பவே கோவத்தில் சீறிட்டு படம் எடுத்து நிற்குது. அதை பார்த்ததும் காவலாளிகளோ இந்த காகத்தை அடிக்கிறதுக்காக கம்பு கல் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்தாங்க இல்லையா, அதை எல்லாத்தையும் வச்சு அந்த பாம்பை அடிக்கிறாங்க. பாம்பு அடித்து கடைசியில் கொன்னே போட்டுறாங்க. இந்த கதையோட கருத்து, அதாவது மாரல் ஆஃப் the story என்னென்னு பார்த்தீங்கன்னா, என்ன தப்பு செஞ்சாலும் தப்பு செஞ்சவங்களுக்கு கண்டிப்பாக தண்டனை கிடைக்கும். சிலருக்கு சீக்கிரமாக கிடைக்கும், சிலருக்கு கொஞ்சம் லேட்டாக கிடைக்கும், இந்த கருநாகத்தை போல். சரிங்களா? அதனால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம வாழ்க்கையை நம்ம வாழ்வோம், யாரையும் கஷ்டப்படுத்தாமல். ஓகே, நம்ம சேனல் நிறைய பேர் பார்க்குறீங்க. பார்க்குறவங்க எல்லாருக்கும் ரொம்பவே thanks. Actually இது மாதிரி தினமும் ஒரு கதை கேட்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பாய்.